நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா கன்று போட்டு இன்னையோட ரெண்டு நாள் ஆகுதுங்க. தலையீத்தில் பதினைந்து லிட்டர் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு கறவை தரக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. குணத்துலேயோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு என்கரேஜ் கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.